பள்ளிவாசல் நிர்வாகி எப்படி இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் தாலா குர்ஆன்ல இப்படி சொல்லி காட்டுறான். இன்னமா யஅமுரு மசாஜித் அல்லாஹ் மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் வ அகாம ஸலா வ ஆதா ஸகா வலம் யக்ஷா இல்லல்லாஹ். மூன்று நிபந்தனைகள், நான்கு நிபந்தனைகள் அவருக்கு இருக்குது. இந்த நான்கு தன்மைகள் யார்கிட்ட இருக்குதோ அவர்தான் பள்ளியை நிர்வகிக்கக்கூடிய ஒரு தகுதி வாய்ந்தவராக இருக்கிறார் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். முதல்ல நிபந்தனை என்னன்னா, மன் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், யார் அல்லாஹ்வின் மீதும் மறுமை நாளின் மீதும் யார் நம்பிக்கை கொள்கின்றாரோ, யார் ஈமான் கொள்கின்றாரோ அவர்தான் இந்த பள்ளிவாசலை நிர்வகிக்கக்கூடிய தகுதியானவர், முத்துவலியாக இருக்க தகுதியானவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இரண்டாவது சொல்கிறான், ஐவேளை தொழுகை பேணுதலாக நிறைவேற்றக்கூடியவராக இருக்க வேண்டும். மூன்றாவது, அவர் ஜக்காத்தை வருடந்தோறும் நேரத்தை கணக்கிட்டு சரியான முறையில் ஜக்காத்தை, ஏழைகளின் வரிப்பணத்தை சரியான முறையில் கொடுக்கக்கூடியவராக இருக்கணும். நான்காவது, வலம் யக்ஷா இல்லல்லாஹ், அவர் பள்ளி விஷயத்தில் சரி, எந்த விஷயத்திலும் சரி, அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் பயப்படுவராக இருக்க வேண்டும். அல்லாஹ்வை தவிர வேறு யாரிடம் அஞ்சாதவர்களாக இருக்க வேண்டும். இந்த நான்கு நிபந்தனைகள் யார்கிட்ட இருக்குதோ அவர்தான் பள்ளிவாசலை நிர்வகிக்கக்கூடிய முத்துவல்லிக்கு தகுதியானவர் என்று அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். ஆகிற கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் அன்பர்களே, நாமும் நம்ம மொஹல்லாவில் இந்த நான்கு விஷயத்தை என்ன செய்யணும், கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த நான்கு விஷயத்தை நம்ம கோட்டை விட்டால் மொஹல்லா வளர்ச்சி அடையாது. ஒரு தீனுடைய மாவுல அந்த மொஹல்லா இருக்காது. ஒரு பள்ளியுடைய நிர்வாகி ஒரு குடிக்காராக இருந்தால் அந்த மொஹல்லால குடி தான் அதிகமாக விரும்புவாங்க மக்கள். அதே போல் ஒரு மொஹல்லாவுடைய முத்துவலி ஜக்காத் கொடுக்குறையாக இருந்தால் அங்கே இருக்கிறவங்களாம் ஜக்காத்தை விரும்புவார்கள். அதே போல் தொழுகை விரும்புவார்கள். ஆகிய கண்ணியம் அல்லாஹ்வினர்களே, இது நான்கு தகுதி உள்ளவர்களாக நாம் மஸ்ஜிதுடைய நிர்வாகியை தேர்ந்தெடுக்க வேண்டும். அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன்.